வித்துட்டு போகுது. கிலோ 100 ரூபாய் விற்கிறது, 1.5 கிலோ 100 பாரு, ஒரே இடத்துல வித்துரும்.
செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகபுரத்தில் போய் நாங்கள் மீன் வாங்கிட்டு வரோம். ஒரு கிலோ ஜிலேபி, அதாவது பப்பக்கண்ணுன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கிலோ 100 ரூபா. விரால் மீன் வந்து 400 ரூபா கிலோ. நாங்கள் ஒரு 2 கிலோ வாங்கினோம். அதே போல் எங்கள் கிராமத்தில் எதுக்கு இம்மா தூரம் வரோன்னா, எங்கள் கிராமத்தை சுற்றி உள்ள ஏரிலாம் தண்ணி இல்லை, அதனால் மீனும் இல்லை. அதனால் மீன் தேடி இவ்வளோ தூரம் பயணம் வந்து தொடர்ந்துச்சு. வந்த நேரத்துக்கு கரெக்டாக நாங்கள் வரும்போது 2 கிலோ விரால் மட்டுமே இருந்துச்சு. இல்லை, இன்னும் கொஞ்சம் தாமதமாக வந்திருந்தாலும் அந்த 2 கிலோ விரால் மீன் எங்களுக்கு கிடச்சிருக்காது. இதுக்கப்புறம் பப்பக்கண்டை தான் இருக்குது. அது அதிகபட்சமான வாங்க மாட்டாங்க. இது விரால் இல்லைனா தான் அதை வாங்குவாங்க. விரால் வந்து சீக்கிரமாக
காசு கொடுங்க,
விற்பனை ஆகிடும். மற்ற மீன் கொஞ்சம் பொறுமையாக தான் ஆகும். ஏன்னா விரால் மீன் வந்து முள் கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட மீன் மாதிரி இருக்காது, கறி மாதிரியே இருக்கும் அதை சாப்பிட்றதுக்கு. அதனால் அது வேகமாக விற்பனை ஆகிடுது. இந்த இங்கே மீன் வந்து இங்கேயே நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு அது டைம் ஆகும்னு சொல்லிட்டு இங்கேயே க்ளீன் பண்ணுற அந்த ஐயா இருக்கிறதுனால அவர்கிட்டயே க்ளீன் பண்ணிக்கிறோம். ஒரு கிலோ மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து 30 ரூபா. 2 கிலோ மீன் நாங்கள் க்ளீன் பண்ணுறதுனால 60 ரூபா கொடுத்தோம். நம்ம வீட்டில் போயிட்டு இதை க்ளீன் பண்ணிக்கலாம். அதை இங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உட்காந்து ஒரு அரை மணி நேரம் க்ளீன் பண்ணணும். அதனால் இங்கே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். வீட்டில் போயிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அப்படியே குழம்பு கொதிக்கிற குழம்புல போட்டால் குழம்பு ரெடி ஆகிடும். மீன் வாங்குகிற நேரம் ஒரு 2 நிமிஷம் தான். அதை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்ல வேளை இந்த ஐயாவது அரை மணி நேரம் க்ளீன் பண்ண போல். நான்லாம் இதை எடுத்துக்கிட்டேன்னா ஒரு 1 மணி நேரம் வரைக்கும் க்ளீன் பண்ணுவேன். அந்த பக்குவம் தெரியாது. இவங்க கொஞ்சம் வேகமாக செஞ்சுருவாங்க. அது வரைக்கும் மகிழ்ச்சி. அவ்வளோதாங்க, குழம்பு தயாராக இருக்கிறது. இப்போது அனைவரும் எங்கள் வீட்டிற்கு சாப்பிட வாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாங்க எல்லாம்.
வந்துச்சா?
செம்மையாக இருக்குது விரால் மீன். 25 கிலோமீட்டர் போயிட்டு இந்த மீன் வாங்கிட்டு வந்தேன் எங்கள் ஊர்லேருந்து. இந்த உணவை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. நன்றி இறைவா.